அறுபத்து ஒன்பதாவது படமான ஜனநாயகன் தான் தனது கடைசி படம் என அறிவித்து விட்டார். வினோத் இந்த படத்தை இயக்கி வருகிறார். பூஜா ஹெக்டே கதாநாயகியாக நடிக்க முக்கிய வேடங்களில் பிரியாமணி மற்றும் மமிதா பைஜு ஆகியோர் நடிக்கின்றனர். மேலும் பிரபல பாலிவுட் நடிகர் பாபி தியோல் இந்த படத்தில் வில்லனாக நடித்து வருகிறார். இதற்கு முன்பு சூர்யா நடிப்பில் வெளியான கங்குவா படத்தின் மூலம் தமிழ் திரை உலகிற்கு அடியெடுத்து வைத்த பாபி தியோல் அந்த படத்தை மிகவும் எதிர்பார்த்தார். அந்த படம் வரவேற்பை பெற தவறிய நிலையில் தற்போது ஜனநாயகன் படத்தின் மீது மிகுந்த ஆர்வம் காட்டி வருகிறார். தற்போது விஜயுடன் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறேன். அவர் உண்மையிலேயே ஸ்வீட் ஹார்ட் கொண்டவர். எப்போதுமே அன்பாகவும் பணிவாகவும் பழகக்கூடிய நபராக இருக்கிறார். குறிப்பாக அவரது எளிமையும் ரசிகர்களை அவர் அரவணைத்து செல்லும் மனிதத்தன்மையையும் பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன் என்று கூறியுள்ளார்.